தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஸ்தபிகுல் கைராத் அவு கால அல்லாஹு அஸ்ஸ வஜல். அல்லாஹ்வுடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய அல்மறையில் சொல்கிறான், ஃபஸ்தபிகுல் கைராத், ஹைரின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லா விஷயங்களை கொண்டும் நிறைய ஹைராத்துகளை, நல்ல சிறப்பான அமல்களை செய்யக்கூடிய உலமாக்கள், அந்த உலமாக்களுக்கு பெருதுணையாக இருக்கக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சீதேவிகளான உமராக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள். எனவே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல, சின்ஃபானி மின் உம்மத்தி இதா சலஹ சலஹன் நாசு குல்லுஹும் வ இதா ஃபஸத ஃபஸதன் நாசு குல்லுஹும் அல் உலமா வல் உமரா. தனிப்பட்ட முறையில் எதுவும் நம்ம சாதிக்க முடியாது. எனவே இந்த சமுதாயத்தினுடைய நெடுந்தூண்களாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி காட்டிய உலமாக்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜமாத்தார்களும் இணைந்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பான இந்த பணியை நடத்தினால் வெகு சீக்கிரமாக இனியும் சிறப்பான பல விஷயங்களை, நற்காரியங்களை நாம் இந்த சமூகத்திற்கு அர்ப்பணிக்க முடியும் என்று மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் நமக்கு விளக்குகிறார்கள். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சிறப்பான இந்த அவையில் பங்கு பெறுவதற்கும் அவர்களுடைய துஆவை பெறுவதற்கும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் கண்ணியமிக்க உலமா பெருமக்கள் சார்பாக, உமராக்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅல்லாஹு பைனக்குமா ஃபீ கைரின் லுத்ஃபி வ ஆஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
சமையல் போய் கேட்கணும், இங்கே வந்து கேட்கணும்.